அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எந்த ஒரு கோயில்லையும் கோயிலில் இருக்கிற சிலை, இப்போ ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது பெருமாள் கோயில், அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் பெருமாள் கோயில் இருக்குது. திருப்பதியில் இருக்கிறதும் பெருமாள் கோயில் தான். ஏன் திருப்பதியில் இருக்கிற கோயிலுக்கு அவ்வளோ கூட்டம் போது மற்ற கோயிலுக்கு கூட்டம் போடல? ஒரு விஷயம், வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு மரியாதை இருக்காது எப்பவுமே. தூரம் இருக்கிறத போய் பார்க்கறதுக்கு தான் விரும்புவோம் மனம். அப்படி போகிறது ஒரு பக்கம். திருப்பதி கோயிலில் இருக்கிறது கொங்கணவர் எழுதிய தகுடு. அந்த எந்த ஒரு கோயில்லையும் அந்த சிலை ஒன்றும் பண்ண போகிறதில்ல மனுஷனுக்கு. ஆனால் அந்த சிலைக்கு கீழே வச்சுக்கிற தகுடு அந்தந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி நன்மைகள் செய்யும். அதுக்காக அந்த கூடு, அதுதான் ஆகம விதிப்படி. அதை வைக்கும்போது இந்த சைஸு தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் இது மக்களுக்கு நன்மை செய்யும் அப்படின்னு அதுபடி சபதி இங்கே வச்சு கட்டுறது. அது எத்தொழில் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்து, இரு கைவீசி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர் குடத்தேன்னார். இந்த கிராமத்து பக்கம்லாம் குடத்து ஒரு குடம் எடுத்துன்னு வர முடியாது. ஏன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கும் குளத்துக்கும் ஊருக்கும். இப்போ வீட்டு வீட்டுக்கு போர் எல்லாம் இருக்குது. முன்னெல்லாம் அவ்வளோ தூரம். அந்த ஒரு ஒரு மாதிரியும் எத்தனை முடியாது. ஒரு ஒரு ட்ரிப்புக்கு அஞ்சு நடை எடுத்துன்னு வருவாங்க. குடத்து மேலே குடம் அடிப்பாங்க, இடுப்பில் ஒன்று வச்சுப்பாங்க, கையில் ஒன்று வச்சுப்பாங்க. ஆனால் எல்லாம் வச்சுக்கினா கூட பொம்பளை பசங்க ஒன்றோட ஒன்று பேசிக்கின்னு விளையாடிக்கின்னு வருவாங்க. அந்த குடம் விழாது. காரணம் என்னென்னா, எதை பேசிக்கின்னு என்ன பண்ணிக்கின்னு வந்தாலும் அந்த குடத்து மேலே அந்த மனசு இருக்கும், அதனால் விழாது. நம்ம தலையில் சும்மா இந்த புக்கை வச்சா கூட பொத்துன்னு கீழே போட்டுருவோம் நம்ம. அப்போது அந்த ஞாபகமும் பழக்கமும் சேர்ந்து அந்த தலையில் நின்று போகுது. அது மாதிரி கடவுள் வழிபாடை வந்து நீ கஷ்டத்தில் இரு, சந்தோஷத்தில் இரு, ஆனால் கடவுளை மறந்துடாத. உன் மனசில் கடவுளை சுமக்க கற்றுக்கோ. சந்தோஷமாக இருக்கும்போது கடவுளை மறந்துடுறதோ, துக்கமாக இருக்கும்போது கடவுளை திட்டுறதோ, இது மனுஷனுடைய இயல்பாகி போச்சு. ஆனால் அப்படி இருக்காத. எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் எந்த சந்தோஷத்தில் இருந்தாலும் உன் மனசாகப்பட்டது கடவுள் மேலே இருக்கு. அது எப்படி இருக்குன்னா, அந்த குடங்க எடுத்துன்னு வராங்கல்ல, அந்த மாதிரி உன் மனசு வை அப்படின்னு பட்டினத்தார் சொல்கிறார். இல்லை,
மரணம் வரதையே முன்னாடியே தெரிய மாட்டேங்குது.
முன்னாடி செஞ்சால் உன் வாழ்க்கை விபரீதமாக மாறிடும்பா. எந்த ஒரு விஷயமும் நாளைக்கு நான் சாக போகிறேன்னா இன்றைக்கி 10 பேரை வெட்டி போடுவேன். ஏன்னா நாளைக்கு தான் நான் செத்து போக போகிறேன், நான் இருக்க போகிறது இல்லை. இல்லை அடுத்த மாதம் செத்து போக போகிறேன்னு சொன்னால் ஊரில் இருக்கிற ஊடெல்லாம் பூந்து திருடி வச்சுப்பேன் நான்.
எந்த ஒரு விஷயமும் முன்கூட்டி மனிதனுக்கு தெரிஞ்சுன்னா விபரீதங்களும் அமைதியும் போயிடும். நான் 100 வருஷம் வாழ்வேன், 25 வயசுல செத்து போயிடுவான். ஆனால் 100 வருஷம் வாழ்வேன்ற நம்பிக்கை தான் உலக வாழ்வு மனுஷனுக்கு. அந்த நம்பிக்கைன்றதே போயிடும், முன்ன பின்னாடி தெரிஞ்சு போச்சுன்னா உனக்கு. அதனால் இந்த உடல் இருக்கிற வரைக்கும் இந்த ஞாபகம், இந்த உடல் மறைஞ்சி விழுந்து போச்சுன்னு சொன்னால் அடுத்த உடல் எடுக்கும்போது அந்த உடலுக்கு ஏற்ற ஞாபகம், போன பிரிவினுடைய ஞாபகமே வர்றதில்லை. அப்புறம் நாளைக்கு நடக்க போகிறது தெரிஞ்ச உன் வாழ்க்கை என்ன ஆகும்? விபரீதமாக இல்லை ஆகும். இறைவன் அறிவாளி இல்லை. அதனால் நாளைக்கு நடக்க போகிறது இன்னைக்கு தெரியக்கூடாது. உனக்கு தெரிஞ்சதுனாவே உலகம் கெடும்.
நேரம் வீணாக்காமல் பொறுப்பாக பண்ண வேண்டியது.
நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற போது கை பிசைஞ்சு நின்றீரே. காலன்னா யமன். வாழும்போது நம்ம இறைவனை நினைக்கிறதே இல்லை, இறைவனை சந்தோஷமாக அந்த பாதையில் பயணம் பண்ணுறதில்லை. ஆனால் பெரிய வீடு கட்டுறோம், இது உள்ள எது ஈ எறும்பு கூட வராது, காற்று கூட வராது, எனக்கு தெரியாது அப்படின்னு கட்டிட்டு உட்காந்துன்னுக்குறோம். ஆனால் காலனுக்கு வீடே கிடையாது, வீடெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ஆன்மீகத்தில் உடலை விட்டு ஆன்மா வெளியேறும்போது வீட்டுக்குள்ளேருந்து நீ பாடம் பண்ணீன்னா, ஆன்மா வெளியேறும்போது அங்கே வீடு கிடையாது, வாசல் கிடையாது, மரஞ்சே கிடையாது, கொடி கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு பேரொலி தான் தெரியும். அதை அனுபவிச்சா தான் தெரியும். சாதாரண ஆன்மாவுக்கே அப்படின்னா யமன் வந்தால் இந்த ஊடெல்லாம் எந்த மொழிக்கு? ஆனால் அன்னைக்கு என்ன பண்ணுறோம், இது வரைக்கும் வாழ்ந்த நான் இன்னைக்கு யமன் வந்து நிற்கிறானே, நான் கடவுளை தேடலையே அப்படின்னு கைப்பசஞ்சு நிற்கிறாங்க. பயன் இல்லையே, காலம் போயிடுச்சு. இதுதான் மார்கண்டன் என்றும் 16 மார்கண்டன். இதை வள்ளலார் சொல்கிறார். மருந்தோ மருந்து நல் மருந்து நம்முள்ளே இருக்கும் பெருமருந்து, தின்னும் கைலை மருந்து, பிறப்பு இறப்பு தவிர்க்கும் பெருமருந்துன்னார். அந்த 16 கலையில் போய் நின்னீங்கன்னா மரணம் கிடையாது, அதான் மார்கண்டன். அந்த 16 கலை சந்திரகலை. அந்த 16 கலை மருந்து வந்து இங்கே மருந்துடுறாது, இமயமலை மருந்துறான்றார் வள்ளலார். அந்த மருந்தை சாப்பிட்றா, இறப்பும் கிடையாது, உனக்கு பிறப்பும் கிடையாதுன்றார். அப்படிப்பட்ட நிலையை அடையணும்னு சொன்னால் முக்கியமாக சராசரி மனிதனால் முடியுமானா முடியாது. காரணம்னா எந்த சாமியாராவது வேலை செய்து சம்பாரிச்சு சாப்பிட்ட சாமியாரை பார்த்துக்கிறியா நீ?
இல்லைங்க, இல்லை.
அப்படியே ஊரை சுற்றினே சாமியார் வேஷம் போட்டே காலத்தை ஃபுல்லாக சாப்பிட்டு காலத்தை தள்ளினாங்க. 40 வருஷம் வேலை செய்துட்டு வந்த சாமியார் நான்.
ஆனால் நம்ம வேலை வெட்டி செய்துக்கின்னு இருந்துட்டு அந்த நிலையை அடைய முடியுமானா முடியாது. ஏன்னா நீ எங்கே போறியோ உனக்கு அங்கே மனம் வேணும். வீட்டுக்கு போனால் இது மனைவி, இது தாய், இதுக்கு குடும்பம், இதுக்கு என்ன தேவையோ அங்கே தேவை. வேலைக்கு போனீங்கன்னா இது என்ன வேலை, இங்கே என்னென்ன ஆஃபீஸு, என்னென்ன பத்திரிக்கை, என்னென்ன பேப்பரு, என்னென்ன பண்ணணும், அங்கே மனம் தேவை. அப்போது நீ எங்கேருந்து அந்த தன்னிலை இழக்கிறது? அங்கே ஞானிகளுக்கு, ஞானிகள் இப்போ இருக்கிற ஞானி சொல்ல, நான் அப்போ இருந்த உண்மையான ஞானியை சொல்கிறேன். அந்த ஞானிகளுக்கு என்னன்னாக்கா அவங்களுக்கு குடும்பம் கிடையாது, குழந்தை குட்டி கிடையாது, தொழில் கிடையாது, கடவுள் உண்டு, இவங்க செயல் உண்டு. இது ரெண்டு தான் லிங்க்கு. அதனால அவங்களால அந்த நிலையை உடனே எட்ட முடிஞ்சது. நம்ம வேலை வெட்டி எல்லா குடும்பம் எல்லாத்தையும் இந்த உலக வேகமான உலகத்தையும் வாழ்ந்துக்குன்னு அந்த நிலையை எட்டணும்னா எட்ட முடியாது. அப்போ நம்மளுடைய பயணங்கள் தொடரணும். இறைவா, நான் உன்னை நோக்கி பயணம் பண்றேன், நீ என்ன எப்போ அழைக்கிறியோ நான் அப்போ வந்து சேர்றேன்ற முறையில் போயிடணுமே தவிர, நான் ஒரே நாளைக்கு சாமியார் ஆயிடணும், ஒரே நாளைக்கு ஞானி ஆயிடணும்னா கனவுல தான் ஆக முடியும், நிஜத்தில் ஆக முடியும்.
எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். முதல்ல குரு வணக்கம் சொல்லிட்டு நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கலாம். மனம் மனத்தினில் ஒடுங்கி நம் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும்.
மனம் மனத்தில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும்.
எல்லாம் வல்ல சர்க்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள்
எல்லாம் வல்ல சத்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள்
மலரடி சரணம் சரணம் சரணம்.
மலரடி சரணம் சரணம் சரணம்.
உலகத்தில் உள்ள ஐயாவுடைய பக்தர்கள், சீடர்கள் எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த பௌர்ணமி நாள் ஆசிரமத்தில் நடக்கலை, நம்முடைய வீட்டில் நடக்குது. அது என்ன விஷயன்றது எல்லாருக்குமே தெரியும். வழக்கு விசாரணைகள்லாம் போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. ஆனால் இது ரொம்ப நாளைக்கெல்லாம் நீடிக்காது. கூடிய சீக்கிரம் இது எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டம் வரும். அது வரையிலும் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்து நடத்துகிறதா இல்லை வெளியே இருந்து நடத்துறதான்றதை முடிவு பண்ணிக்கின்னு அப்பப்போ அறிவிப்புகள் எல்லாருக்குமே தெரியப்படுத்துவோம். அதுக்கேற்ற மாதிரி அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் சில இடத்துல கூடக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து சில செயல்களை செய்யக்கூடிய நாட்களும் மிக விரைவில் வரும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா தொடர்ந்து நம்மளுடைய அந்த வீடியோக்களை தொடர்ந்து கவனிங்க. அதில் அறிவிப்பு வரும். அறிவிப்புக்கு ஏற்ற மாதிரி நாம் எல்லோரும் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணி நடப்போம். சரிங்களா? நன்றி. ஆத்ம வணக்கம். நிறைய பேர் வந்து பாடம்லாம் வாங்கணும்னு இருப்பீங்க. நிறைய பேர் புதுசாக பாடம் வாங்கணும்னு இருந்திருப்பீங்க. ஏற்கனவே வாங்கின பாடங்கள்லாம் தாமதமாயிடுச்சு சாமி, 6 மாதம் ஆகுது, 8 மாதம் ஆகிடுச்சு, அதனால் அடுத்த பாடம் வாங்கணும் அப்படின்ற சூழ்நிலைலாம் இருக்குது. எல்லாரும் கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும். ஞானம்னாலே பொறுமையோடு தான் நாம் அதை கைக்கொள்ள முடியும். அவசர அவசரமாலாம் ஞானத்தை அடைய முடியாது. எவ்வளோ மகான்கள் எத்தனையோ 100 வயசு வரைக்கும்லாம் வாழ்ந்த மகான்லாம் இருக்கிறாங்க. அப்போ ஞானத்தை அடைஞ்சிட்ட பிறகு அவங்க எதுக்காக இங்கே வாழணும்னா நமக்காக தான் வந்து வாழ்ந்தாங்க. ஞானம் அடைஞ்ச பிறகு கூட இந்த உலக வாழ்க்கை எவ்வளோ பெரிய துன்பம்னு தெரிஞ்ச பிறகு கூட இந்த உலகத்தில் அவங்க வாழ்ந்ததுக்கான காரணம் நம்மள மாதிரியே நிறைய பேர் இந்த ஞானத்தை தேடி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வழியை காட்டிட்டு அப்புறமா நாம் முக்தி அடைவோம், அப்புறமா தனக்குள்ளே தான் ஒடுங்கி உக்காந்துருவோம் அப்படின்னு அந்த காலத்தை தள்ளி போட்டவங்களாம் இருக்காங்க. யாருக்காகனா நமக்காக தான். அப்போ அவங்க காத்திருக்காங்க. யாருக்காகனா இதே மாதிரி தேடக்கூடியவங்க, ஞானத்தை தேடி உலகமுள்ளா சுற்றுறவங்க என்னைக்காவது நம்மளை தேடி வருவாங்க. அவங்களுக்கு இந்த ஞானத்தெல்லாம் கொடுத்துட்டு நாம் ஓய்வெடுப்போம்னு காத்துன்னு இருக்கிற மாதிரி ஞானத்தை வாங்கக்கூடிய நாம கூட சில காலம் காத்திருந்து தான் ஆகணும். எல்லாத்துக்குமே காலம் வேணும். காலம் இல்லாமல் எல்லா காலத்துலேயும் எல்லாமே யாருக்கும் கிடைச்சிடாது. ஐயா வந்து பல காலம் ஒரு 20-25 வருஷம் காலமாக ஆசிரமம் நடத்தி எல்லாருக்கும் பல விஷயங்கள் சொல்லியிருந்தால் கூட எவ்வளோ பேர் வந்தாங்க? நிறைய பேர் வரலை. இந்த கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய கூட்டம் வந்து, ஏன்னா அப்போ தான் எல்லாருக்குமே வந்து ஒரு ஓய்வே கிடைச்சிது. உக்காந்து ஆற அமர உக்காந்து வீட்டுக்குள்ளே உட்கார வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ தான் வந்து யூடியூப்பில் செக் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தது. அந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஏதாவது ஒரு விடிவு கிடைக்குமான்னு தேட வேண்டிய காலமும் வந்தது. அது வந்ததுக்கப்புறம் தான் ஐயா இப்படியெல்லாம் ஒருத்தர் பேசுகிறாருன்றது, இப்படியெல்லாம் ஒரு ஆசிரமம் இருக்குதுன்றது அந்த கொரோனா தான் கற்றுக் கொடுத்தது. அந்த கொரோனா இல்லைன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்காமல் போயிருக்கும். அந்த ஓட்டத்தில் இந்த ஞானம்ன்றதும் அடிச்சுக்கினே போயிருக்கும். யாரோ ஒரு சிலர் மட்டுமே அங்கே வந்து தங்கியிருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியணும்னாவே அதுக்கான காலகட்டம் வரணும். அந்த காலகட்டம் வர வரைக்கும் நாம் என்ன முயற்சி பண்ணாலும் நமக்கு கிடைக்காத விஷயங்கள்லாம் காலம் கை கூடும்போது நம்மளை தேடி தானாகவே வரும். அப்போது நிறைய பேருக்கு பாடம் வாங்கணும் சாமி, ஆசிரமத்துக்கு வரணும், பார்க்கணும், ஐயாவை பார்க்கணும் அப்படின்னு ஏக்கங்கள் எப்பவுமே இருக்கும். நாமெல்லாம் சாதாரண மனுஷன்தான். நாமெல்லாம் யாரும் ஞானத்தை அடைஞ்சிடலை இன்னும் முழுசாக. அந்த ஞான வழியில் போயிட்டுருக்குமே தவிர ஞானத்தை அடையலை. அப்போ நமக்கு அந்த ஏக்கம் வர்றதுன்றது இயல்பானது தான். ஆனாலும் அந்த ஏக்கத்தையும் தாண்டி தான் போகணும். சில விஷயங்களுக்கு சிலதை ஏதாவது ஒரு விலை கொடுக்க வேண்டிய விஷயம் வரும். விலை கொடுக்காம எந்த பொருளையும் இந்த உலகத்திலிருந்து நம்மளால் வாங்கவே முடியாது. சரிங்க சாமி, பொருளுக்கு இது ஓகே, ஞானத்துக்கு கூடவா அப்படின்னா ஞானத்துக்கும் விலை கொடுத்து ஆக வேண்டிய ஒரு காலகட்டம் இது. எதை விலை கொடுக்க போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஆர்வத்தை விலை கொடுத்துடணும். ஐயோ நம்ம வாங்கணும்னு இருந்தோமே கிடைக்கலையே, நம்ம போகணும்னு இருந்தோமே போக முடியலையே, ஐயாவை பார்க்கணுன்னு இருந்தோமே பார்க்க முடியலையேன்ற முதல்ல அந்த ஆர்வத்தை முதல்ல விட்டுடுங்க.
குருன்றவர் யார் அப்படின்னா, குருன்றவர் யாரோ ஒருத்தர் ஒரு இடத்துல உக்காஞ்சிருக்கிறவர் இல்லை, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தோன்றி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மறைஞ்சு போகிறவர் இல்லை. குருன்றவர் இந்த உலகத்துக்கு வர்றதும் இல்லை, போகிறதும் இல்லை, மறையிறதும் இல்லை. அவர் எப்போவுமே சாஷ்டாங்கமாக இருந்துகிட்டே இருக்கிறவர். அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு இடத்துல இருப்பாரான்னா ஒரு இடத்துல இல்லைப்பா, அவர் கடவுள் மாதிரி, காற்று மாதிரி, இந்த ஆகாயம் மாதிரி. நாம் எப்போல்லாம் பார்க்குறோமோ, எங்கெல்லாம் நினைக்கிறோமோ அங்கெல்லாம் அவங்க வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருக்குது. அந்த ஞானம் அவங்களுக்கு இருக்குது, அந்த சக்தி அவங்களுக்கு இருக்குது. ஆனால் பார்க்க வேண்டியது நம்மளோட கடமை, நம்மளுடைய அறியாமை. ஒருத்தன் தாயுமானவர் சொல்வார், வானத்தை பார்க்கணுன்னா மலை ஏறினா நல்லா தெரியும், மலையில் போய் உச்சியில் போய் பார்த்தா இந்த அகண்ட வானம் நல்லா தெரியும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய அறியாமை. தான் தலைக்கு மேலே அந்த ஆகாயம் இருக்குது, தான் தலைக்கு மேலே அந்த வானம் இருக்குது, அப்படி நின்று பார்த்தாலே தெரியக்கூடிய அந்த ஆகாயத்தை இல்லை மலைக்கு போனால் தான் நல்லா தெரியும்னு போகிறது எவ்வளோ பெரிய அறியாமை. அந்த மாதிரி நமக்குள்ள குருவாகவும் இறைவனாகவும் இருக்கக்கூடிய ஒருத்தரை அங்கே தான் போய் பார்க்கணும், அங்கே தான் இருக்கிறாருன்னு நினச்சிட்டோம்னாவே நாம் மிகப்பெரிய அறியாமையில் இருக்கிறோம். அந்த அறியாமையை ஒழிக்க வந்தவர் தான் நம்மளுடைய குருநாதர். இறைவன்றவர் கோயிலில் இல்லைப்பா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல இல்லைப்பா, உனக்குள்ளே இருக்கிறாரு இறைவன்னு யாரும் சொல்லாத அளவுக்கு நமக்கு சொல்லி புரிய வச்சது யாருன்னா நம்மளுடைய குருநாதர். அப்போ இறைவனை புரிய, எங்கே வேணா இருக்கக்கூடிய இறைவன் உனக்குள்ளும் இருக்கிறான்னு சொன்னது புரிய வச்சது எவ்வளோ அவர் பாடுபட்டாரோ அவரும் அதை போலவே இறைவனை போலவே அங்கே தான் இருக்கிறாருன்ற நினைப்பில் இருக்காதீங்க. அவர் நம்ம மனசுக்குள்ளவும் நாம் பார்க்கக்கூடிய எல்லா காட்சியாகவும் நாம் எப்போ சிந்திச்சாலும் அங்கெல்லாம் அவர் வரக்கூடிய அந்த சக்தியும் அவருக்கு உண்டு. அதை முதல்ல சீடர்களாகிய அவருடைய பக்தர்களாகிய நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கணும் என்ன ஆகும்? அந்த ஏக்கம் இருக்காது. பௌர்ணமிக்கு பார்க்க முடியலன்ற ஏக்கம் இருக்காது. வாங்க, இந்த பௌர்ணமியை விட்டுடுங்க, பௌர்ணமியில் மட்டும்தான் பார்க்கணுன்னு எந்த கட்டாயமும் இல்லை. இன்னொரு நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை வார நாட்களில் உங்களுக்கு எப்போ டைம் கிடச்சுதுன்னா வாங்க, ஐயாவை தரிசனம் பண்ணி நிம்மதியாக அங்கே உக்காஞ்சி உங்களால் பாடம் பண்ண முடிஞ்சால் பாடம் பண்ணுங்க. அப்புறமா நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு போய் தொடர்ந்து அவருடைய சிந்தனைகளை நாம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய எல்லா முயற்சியிலையும் நாம் சேர்ந்து பாடுபடுவோம். அதற்கு உங்களுடைய எல்லோருடைய ஒத்துழைப்பும் கண்டிப்பாக வேணும். ஒத்துழைப்பு இல்லாமல் ஐயாவோட ஞானம் எல்லாருக்கும் போய் சேராது. பாடத்தை வாங்கின நமக்கே அந்த பக்குவம் இல்லைன்னு சொன்னால் இனி வரப்போகிறவங்களுக்கு எந்த பக்குவம் இருக்கும்? அப்போ முதல்ல நாம் பக்குவம் அடைவோம். என் குருநாதர் எனக்குள்ளவும் எல்லா இடத்துலையும் நீக்கமுறை நிறைஞ்சிருக்கிறாருன்ற உண்மையை புரிஞ்சுக்கின்னு அதை நம்மக்கிட்ட கேள்வி கேட்கக்கூடிய எல்லாருக்கும் நாம் சொல்லக்கூடிய பக்குவத்துக்கு வரணும். நாமளே அதை சொல்ல முடியல, நமக்கே அந்த ஏக்கம் இருந்ததுன்னா நம்ம வந்து யாருக்கு சொல்ல முடியும், வழிகாட்ட முடியும்? வழி தெரிஞ்சவங்களால தான் வழியை காட்ட முடியும். பக்குவம் அடைஞ்சவங்களால தான் இன்னொருத்தருக்கும் பக்குவம் இங்கே இருக்குதுப்பான்னு சொல்ல முடியும். இப்போ முதல்ல சீடர்கள் பக்தர்களாகிய அவங்க நாம் அவருடைய பேச்சை கேட்ட நாம, அவருடைய சொல்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம, அவருடைய ஞானத்தை உணர்ந்த நாம முதல்ல இந்த பக்குவத்துக்கு வரணும். நம்ம குருநாதர் நமக்குள்ளே தான் இருக்கிறாரு. அவரை எங்கேயும் தேடி போக வேண்டிய வேலை இல்லை. அவர் நல்ல மனம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர் தேடி வந்து அவங்க உள்ளே உட்காந்துருவார். அப்போது அந்த நல்ல மனம், பரிசுத்தமான மனத்தை கொண்டு வரதுக்கான வழியை, அந்த பாடத்தை நாம் சிறப்பான முறையில் பண்ண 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 குருநாதரை தேடி எங்கும் போக வேண்டாம். குருநாதர் நமக்குள்ளே வந்து சாஷ்டாங்கமாக உட்காந்துருவார். சரிங்களா? தொடர்ந்து பேசுவோம். நன்றி. ஆத்மா.